பார்த்தீங்கன்னா ஒரு புது விளாக். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணுற ரொம்ப அவசியம். கொஞ்சம் ரொம்ப உடம்பு சரியில்லை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஃபீலிங்காக இருக்கேன். நான் ரொம்ப குண்டானனால எனக்கு எந்த ட்ரெஸ்ஸுமே பத்தலை. நீங்கள் நினைக்கலாம் என்ன எல்லா ஃபங்க்ஷனுக்கும் க்ளோரி இதே ட்ரெஸ் போடுதுன்ட்டு. ரொம்ப குண்டாயிட்டேன், ட்ரெஸ்ஸு எதுவுமே பத்தலை. இந்த ட்ரெஸ்ஸும் இன்னொரு ட்ரெஸ்ஸு தான் எனக்கு வந்து பத்துது. வெல்வெட்டில் ஒன்று இருக்கும். இது டேனியல் அக்கா வாங்கி கொடுத்தாங்க, அது சிந்தி அக்கா வாங்கி கொடுத்தாங்க. அது ரெண்டும் மட்டும்தாங்க பத்துது. திரும்பி இதே ட்ரெஸ். ஆனால் நான் சும்மா விடுவானா? சாம் நல்லா அழகா சட்டை கலர்ஃபுல்லாக போட்டு ரெடியானார் ஐயா. நான் சொல்லிட்டேன், நீ எனக்கு மேட்ச் ஆதாப்பா போட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போகிறோம். ஓகே போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரூ செல்லக்குட்டிக்கு பர்த்டே. ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம். நாங்களும் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிறக்கிற குழந்தைங்களெல்லாம் ஃபைவ் ஜி குழந்தைங்க. எங்கள் வேதாகம பயிற்சி போதகர் நித்யானந்த ஐயா வந்து சொல்லுவாங்க, இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்க, ஃபைவ் ஜி ஸ்பீடில் இருக்கிறாங்கன்னு அப்படின்னு வந்து சொல்லுவார் எங்கள் ஐயா, அப்டேட்டில் இருக்கிறாங்கன்ட்டு. எப்போவுமே நாங்கள் வந்து லிவிங் ஸ்டென்னெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு போவோம், இவங்கெல்லாம் ஃபைவ் ஜி அப்டேட் அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ரூவும் அப்படி தான். ஆண்ட்ரூ பிறந்த பிறகு ரெண்டு மாதம் கழித்து நம்ம ஜோசப் பையனும் பிறந்தான். இவங்க ரெண்டு பேருக்குள்ளுமே ரொம்ப அதிகமாக சிங்க் ஆகும். இவனுக்கும் சண்டே தான் பர்த்டே. நம்ம லிவிங்ஸ்டனுக்கும் ஜூலை இருபத்தி எட்டு சண்டே தான் வந்து பர்த்டே வருது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கேக் வந்து செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது மனோ வந்து எல்லாருக்கும் குல்லா கொடுத்துட்ருக்கா. மனோ ஆசிரியா வந்து நிறைய பேர் நம்ம சேனலை வந்து பார்த்துருப்பீங்க. மனோவுடைய சித்தப்பா பையனுக்கு தான் இன்றைக்கி வந்து பர்த்டே. ஜோசப் அண்ணா, ரூத் அக்கா, அவங்க ஃபேமிலி. ஓகேவா? எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். அதனால் எங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே இவங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறத விட ஒரு ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷன் தான் நாங்கள் வந்து சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் கூட்டி கேக்கெல்லாம் கட் பண்ணி பாட்டெல்லாம் பாடிட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து நம்ம குழந்தைங்க மெமரி எல்லாம் சேவ் பண்ணுற அளவுக்கு நல்லா டெக்னாலஜி வந்துச்சு. இது அதுக்கு அடுத்தது தனியாக ஃபோட்டோ ஷூட்டே எடுக்கிறாங்க.
ஒன் மந்த்லேருந்து டுவெல் மந்த் வர ஃபோட்டோ ஷூட்டும் எடுக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே வந்து செலப்ரேஷன் பண்ணாங்க. ஆனால் தம்பிக்கு வந்து செலப்ரேஷன் பண்ணல. எனக்கு கூட எங்கள் அப்பா அம்மா செலப்ரேஷன் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது. அங்கே எங்கள் அப்பா கூட வேலை பார்க்குற அந்த வாலிப பசங்க இருப்பாங்களா, அண்ணாங்க, அவங்க தான் வந்து எனக்கு வந்து பர்த்டே வந்து செலப்ரேஷன் பண்ணாங்களா என்னவோ. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த என்னோட வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு குட்டி குழந்தையா அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நாங்கள் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் சூரத்தில் இருந்தோம். அப்போ என்ன பண்ணாங்கன்னா அந்த அண்ணாங்க, அப்பாவுக்கு கீழே வேலை செய்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து, எங்கள் அப்பா துணிமில்ல ஜாப்பராக இருந்தார் சூரத்தில். அப்போ அங்கே வேலை செய்கிறாங்க பார்த்திங்களா, அவங்க தான் எங்களுக்கு செலப்ரேஷன் பண்ணாங்க. நார்த் சைடெல்லாம் அப்போ வந்து நைன்டிஸ் சம்மந்த நைன்டிஸ் காலகட்டத்திலேயே நல்லா வந்து பர்த்டே எல்லாம் செலப்ரேஷன் பண்ணுவாங்க. அவங்க தான் எங்களுக்கு வந்து எனக்கு வந்து செலப்ரேஷன் பண்ணது எல்லாமே ஹிந்திக்காரங்க அண்ணா, ஆண்டி, அங்கிள் தான் வந்து பண்ணாங்க, குஜராத்தில் இருக்கிறவங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இப்போது இவாஞ்சலினோட அம்மா, சித்தி, தங்கச்சி, பியூலா எல்லாருமே இருக்கிறாங்க. ஹாய் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. சுற்றி சுற்றி பார்த்திங்கன்னா நம்ம குடும்பம் தான் ஃபுல்லாக இருந்திருக்கும். அதுக்கடுத்தது சங்கீதா, என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் சங்கீதா. அப்புறமா சங்கீதா வீட்டுக்காரர் வந்திருக்காங்க, அண்ணா. ஏன்டி லேட்டாக வந்தேன்னா, லேட்டாலாம் வரல, கரெக்டாக வந்துட்டா. ஆனால் மேடம் வந்து கொஞ்சம் தூங்கிட்டாங்களாம். ஏன்னா ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறாங்க. அண்ணா வந்து சிபிசிஐயில் ஒர்க் பண்ணுறாரு. சங்கீதா வந்து பெரம்பூரில் இருக்கிற அகர்வாலில் வந்து ஒர்க் பண்ணுறா, ஐ ஹாஸ்பிட்டலில். ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் எப்போவுமே கிடைக்காது. ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாவது இது மாதிரி ஃபங்க்ஷன் இல்லைன்னா எங்கேயாவது வெளில போனால் தான் உண்டு. ஏன்னா ஒர்க்லேயே ரொம்ப ப்ரெஷர் இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே சாப்பிட போயிட்டோம். ஏன்னா எட்டரை மணிக்கு சாமுக்கு வந்து ஒரு வேலை இருந்துச்சு, போனோம். எங்கள் அம்மா வந்து கூப்பிட்ருந்தாங்க, என்னுடைய மாமியார் வந்து கூப்பிட்ருந்தாங்க, அதனால் போகணும். அதனால் சரி சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்ட்டு கிளம்புனோம். ஆனால் நாங்கள் சீக்கிரமாக வந்து போகவே இல்லை, லேட் ஆகிடுச்சி கிளம்பி போகிறதுக்கு. பிரியாணி, அதுக்கு அடுத்தது bread halwa, cake, chicken sixty five, வெங்காய பச்சடி, அதுக்கு அடுத்தது எண்ணெய் கத்திரிக்காய் வச்சுருந்தாங்க. பேசும்போது ரொம்ப மூச்சு வாங்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ஹெல்த்து சரியில்லைன்னு நான் சொன்னல. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இவாஞ்சலின் அம்மா, அதுக்கடுத்தது சித்தி, ரெண்டு சித்தி, அதுக்கடுத்து சித்தி பொண்ணு பியூலா வந்து உட்காந்துருக்கா. எங்கள் அக்காங்க தான் இவங்க மூணு பேருக்கிட்டேயுமே. அந்த பிங்க் கலர் சாரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் எங்களுக்கு சின்ன வயசில் சண்டே கிளாஸ் அக்கா. அதுக்கு அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜூலி ஹசினாலாம் இருப்பாங்க. நிறைய பேர் நம்ம சேனலில் ரிப்பீட்டாக வரவங்க தான் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிவிட்டு சங்கியை வந்து ஃபோட்டோவுக்கு தான் ஃபோஸ் கொடுக்க வச்சேன். ஆனால் அது வீடியோவும் நான் எடுத்துகிட்டு இருந்தேன், அது அவளுக்கே தெரியாது.
இப்போ இந்த வீடியோ பார்த்தா தான் அவளே பார்ப்பாள். ஃபஸ்ட்டு நான் வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் ஃபோட்டோக்கு ஃபோஸ் கொடுறீங்கன்னா நான் எப்போவுமே வீடியோ ஆன் பண்ணிட்டு தான் அதில் ஃபோட்டோ வந்து எடுப்பேன். எப்போவுமே இந்த மாதிரி ஒரு ஹாப்பி மூமெண்ட் எல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனால் இந்த பர்த்டே ஃபங்க்ஷனில் வந்து அண்ணா வந்து வீடியோஸ் வந்து எடுக்கலை. இப்போ இந்த வீடியோஸ் போட்டால் யூடியூப்பில் எப்போவுமே இருக்கும். வெறும் ஃபோட்டோ மட்டும் தான் எடுத்தாங்க. ஏன்னா பர்த்டே ஃபங்க்ஷன் டக்குன்னு முடிஞ்சிடும். அதுக்கு வீடியோகிராஃபரெல்லாம் வைக்கிறது ரொம்ப வேஸ்ட்டு தான் நான் சொல்லுவேன். ஃபோட்டோ எடுக்கிறது பெஸ்ட்டு. இமாமா ஃபோட்டோவும் எடுத்தேன் நான். இதே மாதிரி தான் ஃபோட்டோ ஃபோஸ் கொடுக்க வச்சுட்டு அதுலேயே ஃபோட்டோவும் வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பபுலு தூங்கிட்டான். எவ்வளோ அழகாக தூங்குறான் பாருங்கள். நான் இப்போ தான் அவனை வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து ஷர்ட் போட்டு பார்க்குறேன். பர்த்டே பாய் வீட்டிலேருந்து அவருக்கும் கிஃப்ட்டு பண்ணியிருந்தாங்க அண்ணாவும் தப்பித்தாவும். அவங்க ட்ரெஸ் எடுக்க போகும்போது லிவிங்ஸ்டனுக்கும் சேர்த்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப அழகாக இருந்தான் அந்த ட்ரெஸ்ஸில் வந்து கரெக்டாக ஃபிட்டாக எடுத்துகிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் பார்க்குற டைம் வந்து பார்த்திங்கன்னா பத்தரைக்கு மேலே ஆகிடுச்சு. நம்ம எப்போவுமே நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்புறமா நம்ம சொந்தக்காரங்க எல்லார் கூடயும் போகும்போது நமக்கு டைமே பத்தாது. கட கட கடன்னு டைம் ஓட்டிடுங்க. எங்களுக்கு அப்புறமா பார்த்தா நாங்கள் அங்கேருந்து வரும்போதே பதினோரு மணி ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நீங்கள் வந்து பார்க்குறீங்களா ஆண்ட்ரோ மம்மி, அவங்க அவள் வந்து எங்கள் ஸ்கூல் தான் படித்தா, எங்களுடைய ஜூனியர். அவங்க அக்கா வந்து எங்களுக்கு சீனியர். எல்லாமே ஒரே ஸ்கூல் தான். சங்கீதா வந்து கேபியை வந்து இப்போ கொஞ்சிட்ருக்கா. நம்ம ஜோசப்போடைய பையனுக்கு மூணு பேர் இருக்குதுங்க. கேப்ரியல், லிவிங்ஸ்டன், அப்புறமா பபுலுன்னு கூப்பிடுவோம். அப்புறமா கேபி. இத்தனை பேரை மாற்றி மாற்றி நாங்கள் யாருக்கு என்னென்ன செல்ல பேர் டக்குன்னு வாயில் வருதோ அந்த பேரை சொல்லி கூப்பிடுவோம். எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். சங்கீதா சொல்லிகிட்டு இருக்கா, ஜோசப் மாதிரியே இருக்கிறான் அப்படின்ட்டு. ஜோசப்பை குட்டி வயசில் அவள் பார்த்துருக்குறா. அதனால் பார்த்தாலே எப்பா ஜோசப் மாதிரியே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாள். எனக்கு அந்த ஷர்ட்டு போட்ட பிறகு எனக்கு பார்க்குறதுக்கே அப்படியே ஜோசப் குட்டி வயசில் எப்படி இருப்பானோ அதே மாதிரி தான் இருந்தான் அவன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பிங்களை மூணு பேரை உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்தாச்சு. இப்போ வந்து பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களை நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு ட்ரை பண்ணால் கேபி அழுறான், அழுதுகிட்டே இருக்கிறான். ஆண்ட்ரூ என்ன பண்ணுறான், அதுக்குள்ளே இவாஞ்சின் கழுத்தில் இருக்கிற செயினெல்லாம் தொட்டு தொட்டு பார்த்துட்டு கேப்ரியல் அழுதான். அழுத உடனே அவன் என்ன பண்ணான், சமாதானப்படுத்துகிறான். அதே தான் போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப இந்த சீன் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இவங்க ஆறு பேரையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எப்போவுமே இந்த உலகத்தில் ஒன்றே ஒன்று தாங்க, அன்பு இருக்கணும். அந்த அன்பு வந்து நம்மளை எங்கே போனாலும் சுற்றி சுற்றி நம்மளையே தான் சுற்றி வரும். சரௌண்டிங்கில் நம்ம நாலு பேரை பார்க்கும்போது நல்லா முகமலர்ச்சியாக பேசணும், சிரிக்கணும். ஏன்னா நம்ம ப ரொம்ப நேரம் அவங்கக்கிட்ட பேசிட்டு உட்காந்துட்டுலாம் இருக்க மாட்டோம். நம்ம பார்க்கும்போது ஹாய் பாய் அது வந்து ரொம்ப முகமலர்ச்சியோடு சொல்லணுன்ட்டு நான் நினைப்பேன்.
ஏனோ தானோன்னு பார்த்துட்டு பேசிட்டு எப்பா இவங்க எப்படா கிளம்பி போவாங்கன்னெல்லாம் சில பேர் இருப்பாங்க. அது மாதிரி பார்க்குற ஆளை வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பேசுனா ஒருத்தவங்ககிட்ட பேசுனா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையோடு பேசணும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி எங்களுக்கு வந்து தப்பித்தாவும் டேனியனாவும் அது மாதிரி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க ரெண்டு பேரையும் பற்றி நான் சொல்லியே ஆகணும். ப்ளஸ் குழந்த ஆண்ட்ரூமே அப்படி தான். எப்போவுமே பேரண்ட்ஸ் எப்படி வீட்டில் குழந்தைங்கள ரியாக்ட் பண்ணுறாங்களோ அந்த குழந்தைங்க வெளில வந்து கண்டிப்பாக அதை வந்து வெளிப்படுத்தும். குட்டி குழந்தைங்க கூட அது ரியாக்ட் ஆகும். கேபி பாருங்கள், குழந்த அழுவுது. இப்போல்லாம் இவங்கெல்லாம் பாருங்கள், நமக்கு வந்து சொந்த கூ ரொம்ப ரத்த சொந்தம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இல்லைன்னா கூட நம்மளுக்கு ஏசப்பா மூலமாக கிடச்ச உறவுகள் இப்படியெல்லாம் நிற்க வச்சு அவங்க ஃபோட்டோ எடுக்கும்போது கூப்பிடுறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க. அதுக்கெல்லாமே நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டோம். இமாஜிலினும் தப்பியும் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. அவங்க குழந்தைங்கள வச்சு பார்க்குறதுக்கே ரெண்டுமே அழகாக இருந்துச்சு. லிவிங்ஸ்டன் எப்பவுமே அழமாட்டான். அன்றைக்கி என்னென்னா குழந்த வந்து தூங்கிட்டான். தூங்கினால அவர் வந்து ஒரே அழ, எந்திரிச்ச பிறகு பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டான். இந்த பர்த்டே ஃபங்க்ஷன் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சாவும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?